ம்.
முதுகு ஜாயின்ட் பெயின் நல்லா கேட்கும்.
ம்.
ஆட்டு ரத்தமும் தேங்காயும் போட்டு அது நிறைய சாப்பிட்றாங்க. உடலில் எந்த சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது.
ம்.
பிராமின் நிறையா பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. மகாலட்சுமி வந்து அவங்களுடைய பொரிச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்புல இருக்க விஷச்சத்துக்களை உரமே எடுக்கும்.
ம்.
இலையில உள்ள சத்து அந்த பொங்கலில் இறங்குறதுனால.
விஷயமே இருக்குது. பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு ஆனந்த் ஐயா இருக்கார். இந்த மூட்டு வலி, முதுகு ஜாயின் பெயினுக்கு ஏதாவது மூலிகைகள் இருக்கா அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா சொல்லுங்கள், இந்த மூட்டு வலி, முதுகு தண்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் அவதிப்பட்டு இருக்காங்க.
தண்டுவட வலி. ஆமாம்,
அதுக்கு ஏதாவது மூலிகைகள் இருக்கா?
இது வந்து லட்சுமி விஷ்ணுக்கிட்ட கேட்ட கீரை பேரே.
ம். இதுங்களா?
ஆமாம், பேரே லட்சுமி கேட்ட கீரை தான்.
லட்சுமி, லட்சுமி கேட்ட கீரை.
ஆமாம், இது அப்படியே பேர் மருவி மருவி லட்சக்கட்ட கீரைன்னு வந்துருச்சு.
பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லட்ச கேட்ட கீரை.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் பறிக்கும்போது அப்படியே கொழுந்தாக ஒரு மாதிரி வெத்தலை கொழுந்து வெத்தலை மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
இதை பறிக்கும்போது நல்லா தொடச்சி பறிச்சுட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி நாட்களில் பொடி பீஸாக வெட்டி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு எண்ணெயில் வதக்கணும்.
ம். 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 ம்.
நல்லா வதக்கிட்டு வெங்காயம் பச்சை மிளகா தேங்காய் போட்டு வதக்கணும். வதக்கி சாப்பிட்டாங்க அப்படின்னா அற்புதமான டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
முதுகு ஜாயின்ட் பெயின் நல்லா கேட்கும்.
ம்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வீட்டில் இருக்கோம். யாராவது வந்தாங்கன்னா அப்போயே ஒரு கீரை வந்து ₹1 விற்பார்.
ம்ஹும்.
அவ்வளோ டிமாண்டாக விற்பார். நல்லா அற்புதமான கீரை. இது வந்து பேர் தான் மருவி லட்சகட்ட கீரை அப்படின்னு பேர் மாறிடுச்சு.
ம்.
லட்சுமி கட்ட கீரை லட்சகட்ட கீரையாக மாறிடுச்சு.
ம். <laughs> ம்.
இது வந்து நம்ம நாட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஒடிச்சு மலேசியா சிங்கப்பூருக்கு நிறைய ஏற்றுமதி ஆகுது.
ஓ, இங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது.
இங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது. ரொம்ப சுவையாக இருக்கும். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நிறையா முழு கீரையாக வெத்தலை மாதிரி ஒரு பெரிய கூடையில் பண்டல் போட்டு அங்கே வாங்கி ஆட்டு
ம். ம்.
ரத்தமும் தேங்காயும் போட்டு அது நிறையா சாப்பிட்றாங்க.
ம். ம்.
அது சாப்பிட்ட ஒரு 2-3 நாள்லையே ரொம்ப அற்புதமாக உடம்புல வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம்.
உடலில் எந்த சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது.
ம்.
அற்புதமான மெடிசன் லட்சுமி கேட்ட கீரை.
ஓகே. ம்.
பிராமின் நிறையா பேர் விரும்பி சாப்பிடுவாங்க.
ம். ம்.
மூட்டு வலி, கை கால் வலி, இந்த மாதிரி வலிகளுக்கு நிறையா பேர் இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி வந்து அவங்களுடைய குலதெய்வம் மாதிரி.
ம்.
அதனால் அவங்க உரம் விரும்பி சாப்பிடுவாங்க.
வேறு ஏதாவது விஷயங்களுக்கு பயன்படுதாங்க ஐயா?
இது வந்து சில கோயில்களில் பிரசாதம் கொடுக்கறதுக்கு பயன்படுத்துகிறாங்க.
இந்த இலையில வச்சு பிரசாதம் கொடுக்குறாங்க.
ஆமாம், இந்த பொங்கல்,
ஓகே ஓகே ஓகே. ம்.
வெண்பொங்கல் இந்த மாதிரி இதை கோயிலில் வச்சு பிரசாதமாக கும்பிட்றாங்க.
ம்.
அதனால அவங்களுக்கு வந்து வலி நிவாரணம் ஆகுது.
ம். ம்.
அவங்க இங்கே போய் நம்ம பிரசாதம் சாப்பிட்டா வலி நிவாரணம் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
விஷயம் அது கிடையாது. இந்த கீரை, அந்த கீரையோட சத்து, அந்த இலையில உள்ள சத்து அந்த பொங்கலில் இறங்குறதுனால, அது சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து அது வலி வேகமாக குறையும்.
அந்த இலையில தான் விஷயமே இருக்குது. ம். சூப்பருங்க, சூப்பர். இன்றைக்கி ஒரு அருமையான தகவலை சொல்லியிருக்காரு. இந்த லட்சுமி கேட்ட கீரை, லட்சக்கெட்டை கீரை, அந்த கீரையோட என்னென்ன ஒரு சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு நீங்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
லட்சக்கட்ட கீரை. ஆமாம்,
ஸோ இது எதுக்கு பயன்படுது?
உடம்புல இருக்கிற விஷச்சத்துக்களையும் எடுக்கும்.
ம். ம். சரி சரிங்க.
விஷச்சத்துக்களையும் பொரிச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்புல இருக்கிற விஷச்சத்துக்களை உரமே எடுக்கும்.
ம். ம். ம்.
அதனால் இது சாப்பிட்றது உடம்புல இந்த மூட்டு வலி, கை கால் வலி இருக்கிறவங்க அட்வான்ஸாகவே சாப்பிடணும்.
ஓகே, அருமை அருமை.
அட்வான்ஸாகவே சாப்பிட்றது உடம்பை மிகவும் நல்ல நிலையில் வச்சுக்கும்.
Super super. இந்த லட்சக்கட்டை கீரையில் வந்துட்டு நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. கை கால் மூட்டு வலி அந்த மாதிரி, அப்புறம் முதுகு தண்டோட பிரச்சனை, நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப இப்போ அற்புதமாக பயன்படுது. ஸோ இதோட பலன்களை பற்றி ஐயா சொல்லியிருக்காரு, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் நிறைய மூலிகைகள் எதுக்கு பயன்படுது அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.